பப்ளு மொன்னே, அம்மா இன்னைக்கு சாப்பிட என்ன வச்சிருக்க பாப்போமா மொன்னே?
வாங்க, என்ன தெரியுமா இன்னைக்கு வச்சுருக்கேன்? சோறு வச்சுருக்கேன்.
ரைஸ் அரிசி சாப்பாடு.
அதுக்கு பிறகு சாலை மீனும் நெத்தலி மீனும் கலந்து மீன் கறி வச்சுருக்கேன். அதில் மாங்காய், தக்காளி, பச்சை மிளகு.
சாலை மீனையும் காணல, நெத்தலி மீனையும் காணல.
குட்டி சாலை தெரியுதா? குட்டியோண்டு சாலை மீன். அது பெரிய சாலை மீன் கிடையாது.
ஓ, சரி, சரி.
அப்புறமா தக்காளி, மாங்காயெல்லாம் தெரியுதா?
தக்காளி மாங்காய் தெரியுது.
சுட சுட அப்படி நெத்தலி மீனுக்கு.
எங்கே உள்ள மாங்காய் இது?
மாங்காய் நம்ம விளையில உள்ளது தான். இந்தா இருக்குது பாருங்க. இதெல்லாம் எங்கள் விளையில பறித்த மாங்காய் தான். நிறைய நிற்கிது. நல்ல புளிப்பாக இருக்கும். புளி ஊற்றவே வேண்டாம். அந்த ஒரு மாங்காய் போட்டால் போதும். மீன் கறிக்கு இந்த ஒரு மாங்காவும் ஒரு தக்காளியும் போட்டால் போதும், அவ்வளோ புளிப்பாக இருக்கும். அப்புறமா நெத்தலி மீன், அதில் உள்ள அந்த நெத்தலி மீன் குட்டி சாலைன்னு சொன்னேன்ல, அந்த சாலை தான் இது.
ஓ.
குட்டி சாலையும் நெத்தலியும் வச்சு பொரிச்சு வச்சுருக்கேன் கொஞ்சம் எடுத்து. அப்புறம் அவிச்ச முட்டை. இவ்வளவுதான் இன்னைக்குள்ள ஸ்பெஷல். நேற்றுக்கு வச்ச பழைய சோறு கொஞ்சோളം இருந்துச்சா, அந்த சோறுக்கு இந்த சுட சுட இந்த மீன் கறியை கோரி ஊற்றி சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டே தனி. இதை மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாங்காவை கொஞ்சம் இப்படி அரிச்சு எடுத்து வச்சுட்டு.
நேற்றுள்ள பழைய சோத்துக்கு இன்னைக்குள்ள சூடு நெத்தலி மீன் கறி.
கொஞ்சம் கறி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றணும்.
மழை குளுத்திக்கு இப்போ காலை சாப்பாடு சூப்பர்.
ஒரு துண்டு முட்டை.
ஒரு துண்டு முட்டையா? ஒரு முழு முட்டை.
கொஞ்சம் பொரிச்ச மீன்.
அப்படியே ஒரு முழு மாங்காய்.
முழு மாங்காயை திங்க முடியுமா?
இதான் இன்னைக்கு சாப்பாடு.
இதைத்தான் இன்னைக்கு நான் சாப்பிட போகிறேன். ஓகே, பாய். இதை மாதிரி நீங்கள் வந்து பழைய சோத்துக்கு சுடு மீன் கறி ஊற்றி சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.